புவி வாழ்த்த வாழ்க. திருநீறு ஆன்மீக ரீதியாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருளாக இருந்தாலும் இதற்கு அறிவியல் பூர்வமான விளக்கங்கள் நிறையவே உண்டு. நாட்டு பசுமாட்டின் சாணத்தை எரித்து கிடைக்கும் இந்த சாம்பல் பல நூற்றாண்டுகளாக பல்வேறு நோய்களுக்கு மருந்தாகவும் தீய சக்திகளை விலக்கும் ஒரு பொருளாகவும் பயன்பட்டு வருது. சாணம் தீங்கு விளைவிக்கக்கூடிய பல நுண்ணுயிர்களை அழிக்கும் தன்மை கொண்டதால இதிலிருந்து கிடைக்கும் அந்த திருநீறு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. திருநீற்றிற்கு பல்வேறு காரண பெயர்கள் உண்டு. விபூதி, வி அப்படின்னா மேலான அப்படின்னு பொருள், பூதி அப்படின்னா ஐஸ்வர்யம். மேலான ஐஸ்வர்யங்களை தருவதுதான் விபூதி. வினைகளை எல்லாம் நீக்கி பஸ்பமாக்குறதுனால இதற்கு பஸ்பம் அல்லது திருநீறு அப்படின்னு ஒரு பெயரும் உண்டு. அறியாமையை அழிக்கிறதுனால பச்சித்தம் அப்படின்னு ஒரு பெயரும் உண்டு. எப்போதுமே நம்ம ஆன்மாவை காத்து ரட்சிக்கிறதுனால ரக்ஷை அப்படின்னு ஒரு பெயரும் உண்டு. மகாலட்சுமியின் அம்சமான பசும் சாணத்தில் இருந்து முறைப்படி தயாரிக்கப்படுறதுனால இதுலயும் மகாலட்சுமியோட வாசம் உண்டு. திருநீறு பூசுறது லக்ஷ்மி கடாட்சம் மட்டும் இல்லைங்க, முகம் ரொம்ப வசீகரமா இருக்கும். விபூதி வெப்பத்தை உறிஞ்சும் தன்மை கொண்டதால உடலின் வெப்பத்தை சமன் செய்து நமக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். சில ஆய்வுகளின்படி விபூதி கதிரியக்கத்தின் தீய விளைவுகளை கூட குறைக்கும் தன்மை கொண்டது அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. இதை தொடும்போது கிடைக்கக்கூடிய அந்த மென்மையான உணர்வு மனதை அமைதிப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கும். நெற்றி நரம்பு மண்டலத்தோட மிக முக்கியமான பகுதிகளில் ஒண்ணு. அங்க திருநீறு வைக்கும் போது நரம்புகள் தூண்டப்பட்டு மூளைக்கு செல்லும் குறியீடுகள் ரொம்ப சீரா இருக்கும். மனம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குவிந்து மன கவனம் அதிகரிக்கும். தோல் நோய்களுக்கும் இது மருந்தா பயன்படுது. பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை எதுவுமே கிட்ட வராது. திருநீறு அணியும் போது நம்ம யாராலையும் வசியம் பண்ணவே முடியாது. இப்படி நம்ம சம்பிரதாயங்களில் இருக்கக்கூடிய சயின்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.